வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இன்றைய சிறுவர்கள் பிளே ஸ்டேஷன், வீடியோ கேம்ஸ் போன்ற நவீன விளையாட்டுப் பொருட்களையே பெரும்பாலும் நாடுகிறார்கள். எனக்கு தெரிந்து இதிலே ஒரே ஒரு ஆபத்து இருக்கிறது. இன்றைய சிறுவர் விளை சிறுவர்கள் விளையாடும் இந்த நவீன விளையாட்டுக்கள் அனைத்தும் தனி ஆளாய் விளையாடுபவை. பிளே ஸ்டேஷனில் பத்து மணி நேரம் என்ன பத்து வருடங்கள் விளையாடினாலும் அதன் காரணமாக மனித உறவுகள் மேம்படாது. சொல்லப்போனால் மனிதர்களோடு உறவு கொள்ளும் ஆற்றலே மழுங்கி போய்விடும். வாழ்க்கை முழுவதும் தனி மரங்களாக, அன்பில்லாத, பெயர் சொல்லிக் கொள்ளும்படி உறவுகளும் இல்லாத இயந்திர மனிதர்களாக இவர்கள் வாழப்போகிறார்களோ என்ற பயம் என் மனதில் இருக்கிறது. பச்சை புடவைக்காரி அவர்களை காப்பாற்றட்டும். இப்பொழுது அதுவல்ல பிரச்சனை. அந்த காலத்து சிறுவர்கள் நாங்கள் கையில் அதிகம் பணப்பழக்கம் இருக்காது. பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள் கையில் நாலனா எட்டனா காசுகளை அவர்கள் கையில் தான் பார்க்க முடியும். சாதாரண மத்தியதர வர்க்கமாக இருந்தால் சிறுவர்கள் கண்ணில் காசையே காட்ட மாட்டார்கள். அதையும் மீறி அத்தை பாட்டி தரும் அதீத செல்லத்தால் எப்பொழுதாவது ஐந்து பைசா பத்து பைசா கிடைத்து விட்டால் நாங்கள் பூட்டான் லாட்டரியில் பம்பர் பரிசு விழுந்த ரேஞ்சிற்கு கொண்டாடுவோம். உண்மையான பணம் எங்கள் கையில் அவ்வளவாக புழங்காததால் நாங்களே பணத்தை உருவாக்கினோம். சிகரெட் அட்டைகளும் தீப்பெட்டி படங்களும் தான் எங்களுக்கு பணம். நாங்கள் பம்பரமோ கோலிக்குண்டோ விளையாடும் பொழுது தோற்றவர்கள் ஜெயித்தவர்களுக்கு பணம் தர வேண்டும் என்று ஒரு நியதியை வைத்திருந்தோம். பணம் என்றால் இந்த சிகரெட் அட்டை மற்றும் தீப்பெட்டி படங்கள் தான். அதிலேயும் ஒரு ஒழுங்கு இருந்தது. எல்லோர் வீட்டிலும் இந்த வெட்டுப்புலி தீப்பெட்டி இருக்கும். அந்த காலத்தில் Wimco, Western India Match Company தயாரித்த தயாரித்த தீப்பெட்டிகள் தான் அதிகம் இருக்கும். எல்லா வீடுகளிலும் அந்த தீப்பெட்டி இருந்ததால் அந்த படத்திற்கு அவ்வளவாக மதிப்பு இருக்காது. சிவகாசி, கோவில்பட்டி பகுதிகளில் தயாராகும் இரட்டைக்கிளி தீப்பெட்டி படத்திற்கு நல்ல மவுசு இருக்கும். ஒரு இரட்டைக்கிளி படம் வேண்டுமென்றால் இருபது வெட்டும்புலி தீப்பெட்டி படங்களை தர வேண்டும் என்ற மாற்று விகிதம் இருக்கும்.
அதே போல்தான் சிகரெட் அட்டைகளும். இருப்பதிலேயே மதிப்பு குறைந்தது சார்மினார் அட்டை, அடுத்தது பாசிங் ஷோ, அதன் பின் scissors, filter Wills, gold flake. வெளிநாட்டு சிகரெட்டான ட்ரிபிள் ஃபைவ் அதனுடைய அட்டைக்கு மதிப்பு மிகவும் அதிகம். ஐநூறு சார்மினார் அட்டைகளை கொடுத்தால்தான் ஒரு ட்ரிபிள் ஃபைவ் அட்டை கிடைக்கும். இதில் பண்டமாற்றும் நடக்கும். ஒரு சிறிய கோலி குண்டை கொடுத்து பத்து கோல்ட் ஃப்ளேக் அட்டைகளை வாங்கிவிடலாம். சிலர் சில்லறை மாற்றுவார்கள். நிஜ உலகில் நிஜ பணத்தை வைத்து நாம் இன்று செய்வதில் பாதிக்கு மேல் அந்த காலத்தில் சிறுவர்களான நாங்கள் செய்தோம். சின்ன பசங்கங்கிறது சரியா இருக்கியா? சிகரெட் அட்டைக்கும் தீப்பெட்டி அட்டை படத்துக்கும் பெருசாக என்ன மதிப்பு இருந்துற போது அதை காசாக வச்சுக்கிட்டு வியாபாரம் செஞ்சிங்களாம். சொல்கிறதுக்கு வெக்கமா இல்லை? இந்த கேள்வி உங்கள் மனதில் இருந்தால் வளர்ந்த மனிதர்களும் இதே மாதிரியான, இல்லை இதைவிட மோசமான முட்டாள்தனத்தை செய்திருக்கிறார்கள் என்ற வரலாற்று உண்மையை நீங்கள் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்திலே உப்பு மிகவும் மதிப்புள்ள பொருளாக கருதப்பட்டது. அந்த காலத்தில் இராணுவத்தில் வேலை செய்தவர்களுக்கு சம்பளமாக உப்பை அளந்து கொடுப்பார்களாம். இங்கே இல்லை, கிரேக்க நாடுகளில். அந்த உப்பில் இருந்துதான் இன்றைய சம்பளத்தை குறிக்கும் சொல்லான சேலரி என்ற சொல் வந்தது. சால் என்ற உப்பை குறிக்கும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்துதான் சேலரி என்ற சொல் வந்தது. ஒரு காலத்திலே துலிப் மலர்கள், அவற்றை மக்கள் சேர்த்து வைத்தார்கள். அதற்கு பெரிய அளவில் மதிப்பு இருந்தது. துலிப் மலர்கள் ஓரிரு நாட்களில் வாடிவிடும் என்றாலும் அதை பணமாக மதிக்கும் காலமும் மனோபாவமும் இருக்கத்தான் செய்தது. சிகரெட் அட்டையையும் தீப்பெட்டி படத்தையும் உங்களைப் போல் நான்கைந்து முட்டாள் சிறுவர்கள் பணமாக மதிக்கலாம். அதனால் அதற்கு மதிப்பு வந்து விடுமா என்ன? ஒரு பொருளை பணமாக, பண்டமாற்று கருவியாக, அதாவது லீகல் டெண்டராக மதிப்பதற்கு ஒரு வலுவான அரசும் ஒரு வலுவான வங்கி அமைப்பும் வேண்டும். பேங்கிங் சிஸ்டம், சென்ட்ரல் பேங்க் எல்லாம் வேண்டும். அந்த காலத்திலே சிகரெட் அட்டைகளுக்கும் தீப்பெட்டி படங்களுக்கும் அப்படி ஒரு அமைப்பு, ஏறக்குறைய அப்படி ஒரு அமைப்பு இருந்தது. எங்கள் தெருவை தாண்டி நான்கு தெருக்கள் தள்ளி கோலிக்குண்டு விளையாடப் போவோம். அங்கேயும் சிசர்ஸ் அட்டை கோல்ஃப்ளேக்கை விட மட்டம்தான். வெட்டும் புலி தீப்பெட்டி படம் இரட்டை கிளியை விட விலை குறைந்ததுதான். விளையாட்டில் நாம் ஜெயித்தால் தோற்றால் கொடுக்க வேண்டிய படம் ஏறக்குறைய அதே மாதிரித்தான், அதே அளவில் தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நிஜ உலகில் இருக்கும் கள்ள நோட்டு அடித்தல், பணவீக்கம், இன்ஃப்ளேஷன், டிமானிட்டைசேஷன் போன்ற இடைஞ்சல்கள் எல்லாம் சிறுவர் உலகத்தில் இல்லை.
இன்று நாம் நிஜம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோமே நம் பணத்தின் மதிப்பு, அதுவும் ஒரு நாட்டின் நிதி அமைப்பின் வலுவை பொறுத்தது. நிக்காரகுவா என்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டின் நிதி அமைப்பு வலுவாக இல்லை. அது ஒரு அமெரிக்க டாலருக்கு ஆயிரம் நிக்காரகுவா நாட்டு பணம் என்பதிலிருந்து தொடங்கி ஒரு டாலருக்கு பத்து லட்சம் நிக்காரகுவா, ஒன் மில்லியன் நிக்காரகுவா பணம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு அந்த நாட்டு பொருளாதாரம் சரிந்தது. பின் அந்த நாட்டின் பணத்தை எல்லாம் ஒரு இடத்திலே ஒன்று திரட்டி பெரிய சொக்கப்பானை கொளுத்தினார்கள். புதிய பணத்தை அறிமுகப்படுத்தினார்கள். இன்னும் பல நாடுகள் பண வீக்கத்தில் தள்ளாடி கொண்டுதான் இருக்கின்றன. சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாட்டிலே பல பெரிய வங்கிகள் திவாலானவுடன் மக்களின் பணம் அப்படியே பறிபோய்விட்டது. நம் நாடும் வங்கியும் வலுவாக இருக்கும் வரைதான் நாம் சேர்த்து வைத்த பணத்திற்கு மதிப்பு. ஆட்சியும் காவல்துறையும் உள்நாட்டு பாதுகாப்பும் வலுவாக இருந்தால்தான் நாம் வாங்கி வைத்த சொத்துக்கு மதிப்பு. இல்லாவிட்டால் யார் வேண்டுமானாலும் எந்த சொத்திற்கு வேண்டுமானாலும் உரிமை கொண்டாடலாமே. தடையில்லாமல் பெட்ரோல் டீசல் கிடைத்து அவற்றின் விலைகள் ஓரளவுக்கு கட்டுப்படியாக இருந்து நமது வண்டிகளை பழுது பார்க்கும் நிறுவனங்கள் தாராளமாக இருந்தால்தான் கார்களுக்கு மதிப்பு. சிகரெட் அட்டைகளை பணமாக கருதும் சிறுவர்களின் மனப்பாங்கிற்கும் காந்தி படம் போட்ட சில நீள் சதுர காகிதங்களை, நமது பணத்தை சொல்லுகிறேன், அவற்றை பணமாக நினைக்கும் நம் மனப்பாங்கிற்கும் இருக்கும் வித்தியாசம் அமைப்பு முறையில்தான் உள்ளது. மற்றபடி பெரிதாக ஒன்றும் இல்லை. இதை புரிந்து கொள்ளாமல் கோடி கோடியாக பணத்தை சேர்த்து கொண்டே போவதில் அர்த்தமில்லை. பணத்தின் மதிப்பு சாஸ்வதம் என்று ஒரு பேச்சிற்கு வைத்து கொண்டாலும் நாம் வாழும் காலம் வரைதானே அந்த அந்த மதிப்பும் மண்ணாங்கட்டியும் இருக்கும். இன்னும் ஓரிரு நாட்களில் சாகப்போகும் படுக்கையில் வீழ்ந்து கிடக்கும் ஒரு தொண்ணூறு வயது கிழவரிடம் நீங்கள் பத்தாயிரம் ரூபாயை கொடுத்தால் அவர் விரக்தியுடன் சிரித்தபடியே திருப்பி தந்து விடார். இன்னும் நாற்பது வயது ஆகும், இன்று நாற்பது வயது ஆகும் ஒரு மனிதன் எப்படியும் இன்னும் அறுபது அதிகபட்சம் எழுபது ஆண்டுகளில் நிச்சயமாக செத்து விடுவான். இன்றைய சூழலை வைத்து பார்த்தால் அடுத்த முப்பது முப்பத்தைந்து வருடங்களில் அந்த மனிதன் சாக நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அவனிடம் நூறு கோடியை கொடுத்தால் அவனும் அந்த தொண்ணூறு வயது கிழவரைப் போல் விரக்தியுடன் சிரித்து திருப்பி தருவானா? மாட்டான். இன்று நாற்பதை தாண்டிய அரசியல்வாதிகள் பலரிடமும் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. வாரிசுகள் இருக்கிறார்கள், மறுக்கவில்லை. இருந்தாலும் சிகரெட் அட்டையும் தீப்பெட்டி படத்தையும் நிலை என்று நம்பி அன்பு காட்ட மறந்த மனிதர்களை நினைத்தால் பரிதாபமாகத்தான் இருக்கிறது.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனிவரும் நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.